சொன்னால் ரெண்டு பதிமூணாந்தேதி சம்பவம் நடக்குது. பதிமூணாந்தேதி நடக்குதுன்னா காலையில் வந்து நான் எட்டரை மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டேன். சத்தியம் மெட்ரிகுலேஷன் உள்ளே போயிட்டேன். அப்போ அந்த தளவாளர் வந்து ரவிக்குமார் தான் இருக்கார். ரவிக்குமாரை போயிட்டு நான் விசாரிக்கிறேன். விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மூணாவது மாடியிலேருந்து தான் விழுந்துருச்சு, எப்படி இப்படி ஒரு விபத்து நடக்கிறது, எப்படி நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒன்றும் பேசலை. அப்புறம் ஒன்பதரை மணிக்கு பெரிய நெசூர் கிராமத்துலேருந்து அந்த முக்கிய பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு, அந்த உறவுக்காரங்க, அந்த ஸ்ரீமதி அவங்க மாமா அப்படின்ற அந்த உறவுக்காரங்களும் வந்தாங்க. விரும்புதா எதுவும் இந்த மாதிரி நிகழ்வு எதாவது இருக்குமான்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நல்லா நல்லா மார்க் வாங்கும், எந்த விதமான இதுவும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சொன்ன பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்தவர் ஒம்பதரை மணிக்கு மேலே ரவிக்குமார் இல்லை, பள்ளியில் இல்லை.
நீங்க நேரடியா ரவிக்குமார்கிட்ட பேசுறீங்க.
பேசுகிறோம், விசாரிக்கிறோம், சம்பவம் நடந்து போச்சு, லோக்கல் ஆச்சு சரின்னு சொல்லி விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது தான் இப்படி மூணாவது மாடியிலேருந்து விழுந்துட்டாங்க, விழுந்துருச்சு, தவறி விழுந்துருச்சு அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி தவறி விழும்போ தவறி விழுந்துருச்சுன்னு சொன்னால் உங்கள் ஊர் வந்து அந்த மூணாவது மாடியில் வந்து அந்த சில்வரில் ஆங்கிள் போட்டு இது போட்டிருக்காங்க, தடுப்பு, அது சவுறு சவுருக்கு மேலே தடுப்பு இது வச்சுருக்காங்க, சில்வர் இதில் கட்டிருக்காங்க.
அந்த பால்கனில கம்பி இருக்கு.
அதே வந்து நாலடி உயரம் இருக்குது. ஆமாம், நாலடி உயரம் இருக்கும்.
ஆ.
இது எப்படிங்க ஏறி வந்து எப்படிங்க வந்து விழ முடியும் அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். அவர் அப்செட் ஆன மாதிரி வந்து தான் விழுந்துருச்சு அப்படின்னாரு. அப்போ அந்த சம்பவம் நடந்த இடத்துல நான் போய் பார்க்குறேன். விழுந்த இடம் இருக்குல்ல அந்த ஏரியா, அதை போயிட்டு பார்த்தா பக்கத்தில் ஒரு சின்ன கண்ணு மாதிரி மரம் இருக்குது. ஒரே ஒரு சிம்பு மட்டும்தான் முறிஞ்சு கீழே கிடக்குது அந்த இடத்துல. அந்த ஸ்ரீமதி விழுந்துட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே அவங்க, அந்த இடத்த போய் பார்க்கும்போது எந்த ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது அதில். அதாவது இப்போ அந்த டிவி மற்ற இந்த இதெல்லாம் யூடியூப்லாம் போடும்போது அதை பார்க்குறோம். அந்த படி கடைசி படியில் வந்து என்ன விஷயம்னா, மேலே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா எங்கள் மக்கள் ஃபுல்லாக வந்து சந்தேகப்படுறாங்க. டோட்டல் மக்கள் சந்தேகமும் அதுதான். மூணாவது மாடியில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இங்கேருந்து அந்த பொண்ணு பள்ளி ப புஸ்தகம் எடுத்து போகிறது, அங்கே அந்த வகுப்பறையில் உட்காரதெல்லாம் காட்டுறோம். அப்படியே உண்மையிலே வீழ்ந்திருந்தால் அங்கேருந்து வீழுது அந்த புட்டேஜில் ஏன் வந்து பார்க்கல, வ வரல அப்படின்றதான் பெரிய சந்தே பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த கலவரத்தில் போனதில் அந்த இது சி சிசிடிவிலாம் வருது. ஆனால் இந்த பாப்பா ஸ்ரீமதி அங்கேருந்து வீடு மூணாவது மாடியிலேருந்து விழுந்து பள்ளி நிர்வாகம் சொல்லுதே, அதனுடைய புட்டேஜ் எங்கே?